திமுக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இடையே கூட்டணி பங்கீடு இன்னும் இறுதி செய்யப்படாத நிலையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் செயற்குழு இன்று கூடுகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது சிறப்பு செய்தியாளர் தேவாவிடம் கேட்கலாம். தேவா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட இருக்கு?
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அவசர செயற்குழு கூட்டமானது தியாகராய நகரில் இருக்கக்கூடிய அந்த மாநில தலைமையகத்திலே நடைபெற்று வருகிறது. மாநில செயலாளர் ஜே பாலகிருஷ்ணன் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் சவுந்தரராஜன், வாசுகி, ஜி ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட 15 பேர் கொண்ட இந்த செயற்குழு கூட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்திலே நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி தொடர்பாக பேசப்படுகிறது. அதாவது குறிப்பாக திமுக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இடையேயான இந்த நாடாளுமன்ற தேர்தல் பேச்சுவார்த்தை இதுவரை 2 கட்டங்களாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. முதற்கட்ட பேச்சுவார்த்தையின் போதே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தரப்பிலே தங்களுக்கு விருப்பமான தொகுதிகள் அடங்கிய பட்டியலை அளித்து தங்களுக்கு 4 தொகுதிகளாவது ஒதுக்க வேண்டும் என்று கேட்கப்பட்டது. அதற்கு அடுத்ததாக நேற்று இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையானது அண்ணா அறிவாலயத்திலே நடைபெற்றது. அந்த பேச்சுவார்த்தையின் போதும் திமுகவிடம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தங்களுக்கு குறைந்தது 3 தொகுதிகளாவது ஒதுக்க வேண்டும், அந்த 3 தொகுதிகள் ஒதுக்கினால்தான் தங்களால் இந்த தொகுதி உடன்பாட்டை மேற்கொள்ள முடியும் என்று தெரிவித்திருந்தனர். ஆனால் திமுக தரப்பில் 2 தொகுதிகள் தான் தர முடியும் என்று தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனை அடுத்தே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தங்களுடைய அவசர செயற்குழு கூட்டத்தை கூட்டி தற்பொழுது நடத்தி வருகிறது. இந்த கூட்டத்திலே திமுக அளிக்கக்கூடிய அந்த 2 தொகுதிகளில் போட்டியிடலாமா அல்லது கண்டிப்பாக 3 தொகுதிகளை பெற்று அந்த 3 தொகுதிகளில் தான் போட்டியிட வேண்டுமா, நாம் கேட்கக்கூடிய தொகுதிகளை திமுக தராத பட்சத்தில் அடுத்து என்ன செய்வது என்பது குறித்த ஆலோசனைகளை இந்த செயற்குழு கூட்டத்தில் மேற்கொள்கின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி தேவா.